தமிழக அரசியல்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர உள்ளாரு. இந்த மசோதா என்ன, ஸ்டாலின் அரசு ஏன் அதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்குது, இது தமிழக அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்த மாதிரியான முழு விவரங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில இன்னைக்கு தீர்மானம் கொண்டு வருகிறது தமிழக அரசு. மசோதாவை மத்திய அரசு கைவிட கோரியை தீர்மானத்தை முன்மொழிகிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மக்களவையில விரைவில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில கேரளா, கர்நாடகா அரசுகளை தொடர்ந்து வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழக அரசு சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்ற இருக்கு. நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய வக்ஃபு வாரிய சொத்துக்களை பதிவு செஞ்சு வெளிப்படைத்தன்மையா நிர்வகிக்க வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில கடந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இது சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியதால பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் வந்துட்டு தலைமையிலான கூட்டுக்குழு ஆய்வுக்கு இந்த சட்ட திருத்த மசோதா அனுப்பப்பட்டுச்சு. இதுல அனைத்து தரப்பினருமே கருத்துக்களுக்கு ஆலோசிக்கப்பட்டன. என்டிஏ கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் தெரிவித்த பதினாலு திருத்தங்களுக்கு கூட்டுக்குழு ஒப்புதல் அளிச்சிருக்கு. அதன் பின் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பக்க அறிக்கை தயார் செய்யப்பட்டுச்சு. இதுக்கு எதிர்கட்சிகள் சேர்ந்த பதினோரு உறுப்பினர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. பெரும்பான்மை ஓட்டு அடிப்படையில அந்த அறிக்கை கூட்டுக்குழு வந்து ஏற்றுக்கொண்டுச்சு. வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா தொடர்பான கூட்டுக்குழுவோட அறிக்கையை அதோட உறுப்பினரான பாஜக எம்பி மேத்தா வந்துட்டு மாநிலங்களவையில கடந்த மாதம் பதிமூணாம் தேதி வந்து தாக்கல் செஞ்சாரு. அப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வந்து கூட்டுக்குழு அறிக்கையில பல உறுப்பினர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய அதிருப்தி கருத்துக்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. பெரும்பான்மை உறுப்பினர்கள் தெரிவிச்ச கருத்துக்களை மட்டுமே அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறது சரியில்லாத விஷயம். இது ஜனநாயகத்துக்கு விரோதமானதாகவும் இருக்கு. இது ஒரு போலி அறிக்கை. இந்த அறிக்கையை திரும்ப பெற்று மறுபடியும் கூட்டுக்குழுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் இந்த மசோதா தொடர்பான தங்களோட அதிருப்தி கருத்துக்களை நீக்கப்படாத எதிர்கட்சி உறுப்பினர்கள் பலருமே குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டுகளை வந்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து திட்டவட்டமாவே மறுத்திருந்தாரு. கூட்டுக்குழு அறிக்கையில இருக்கக்கூடிய எந்த கருத்துமே நீக்கப்படலன்னும் அனைத்து குறிப்புகளுமே கூட்டுக்குழு அறிக்கையில இணைப்புல சேர்க்கப்பட்டிருக்கணும், எதுவும் நீக்கப்படலைன்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருந்தாரு. இதே போல கூட்டுக்குழுவோட அறிக்கையில மக்களவையில தாக்கல் செய்யப்பட்டுச்சு. வக்ஃபு வாரியத்துல முஸ்லிம் அல்லாத நபர்கள் நாலு பேர் வரை சேர்க்க கூட்டுக்குழு அறிக்கையில ஆதரவு தெரிவிக்கப்பட்டுச்சு.
பிரச்சனைகளை விசாரிக்கிறக்கூடிய அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட இருந்து மாநில அரசால நியமிக்கப்பட்டக்கூடிய மூத்த அதிகாரிகள் மாற்றவும் கூட்டுக்குழு பரிந்துரை வந்து செஞ்சிருந்துச்சு. இதுக்கு மத்திய அரசவை ஒப்புதல் அளிக்கப்பட்டதை அடுத்து இந்த இந்த மசோதா மக்களவையில மறுபடியும் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படும் அப்படின்னு தெரிகிறது. மக்களவையில இந்த மசோதாவை நிறைவேற்ற இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டுகள் தேவைப்படுது. மக்களவையில மொத்தமாவே இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள்ல தேஜா கூட்டணிக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கும். அதனால மக்களவையில இந்த மசோதா வந்து கண்டிப்பா நிறைவேற்றப்படும். அதே போலவே மாநிலங்களவையில வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை வந்துட்டு நிறைவேற்ற பாஜக அரசு முயற்சிகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறது தெரியுது. இந்த நிலையில தற்போது மத்திய அரசால முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில தீர்மானம் கொண்டு வருகிறது தமிழக அரசு. வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு கைவிட கோரி தீர்மானத்தை முன்மொழிகிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எதிர்த்து கேரளா மாநில அரசு கடந்த ஆண்டு அக்டோபர் வந்து சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றினாங்க. கர்நாடக அரசு இந்த மாதம் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. இந்த நிலையில தமிழ்நாடு அரசுமே வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து சட்டமன்றத்துல ஒரு தனி தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.